Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஒவ்வொரு வாரம் ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வாரம் இருபத்தொம்போது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை உள்ள ஆங்கில நாட்கள். புரட்டாசி பதிமூணு முதல் புரட்டாசி பத்தொன்பது வரை ஐநூற்றி பதினேழாவது வாரம். மலைப்பாக இருக்குது, ஜாலியாக கொண்டு போயாச்சு. எல்லாத்துக்கும் காரணம் லட்சக்கணக்கான நேயர்கள் கொடுக்கக்கூடிய பேராதரவு. என்றென்றும் கடமைப்பட்டிருக்கும், நன்றி கடன் பட்டிருக்கும். அடுத்தது வேந்தர் டிவியுடைய பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கும், இளையவேந்தர் எஸ்ஆர்எம் ரவி அண்ணன் அவர்களுக்கும், சிஓ மேடம் அவர்களுக்கும், இயக்குனர் பிரேம் அவர்களுக்கும், ஒவ்வொரு தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும், ஸ்பான்சர்ஸ் கொடுக்கக்கூடிய விளம்பரதாரர்களுக்கும் எப்பொழுதும் நன்றி கடமை, நன்றி உள்ளவனாக இருப்பேன். இந்த வாரத்தில் போன வாட்டி தான் நம்ம புரட்டாசி பார்த்துட்டோம். இந்த கோயில் நெல்லை பக்கம்லாம் சொல்ல மாட்டேன்றீங்களேன்னு ஒருத்தர் உரிமையாக கேட்டிருக்கார். நெல்லையில் இருக்கிறவங்களுக்கு ஒரே கோயில் போதும், நூறு கோயிலே சுத்த வேணாம். நெல்லையப்பர், நெல்லையப்பரை கும்பிட்றவங்க வாழ்க்கையில் ஒரு காலத்தில் அவங்க உயர்ந்த அப்பராக இருப்பாங்க. நெல்லையப்பரை நீங்கள் குனிஞ்சி குனிஞ்சி கும்பிட கும்பிட உங்கள் முன்னாடி எல்லோரும் குனிவார்கள். காலை வாரி விடுறதுக்கு இல்லை. உங்கள் மீது அவ்வளோ அன்பாலும் பண்பாலும் உங்களை நேசிப்பதாலும் அந்தளவுக்கு உங்கள் மீது மரியாதை கொள்பவர்களாக மக்கள் மாறுவார்கள். அதான் நெல்லையப்பர். அப்பேற்பட்ட விசேஷமான கோயில். செல்வாக்கு, தொழில் ஏற்றம் முதலியவற்றுடன் குடும்ப ஒற்றுமை, குடும்பத்தில் பாதிப்பு எல்லாம் இருந்தால் நெல்லையப்பர் தான். சும்மா சாமிக்கு போங்க, ஒரே ஒரு நூறு கிராம் நல்லெண்ணெய் இல்லை நூறு கிராம் பசுனை எல்லா சன்னிதானத்திலையும் அர்ச்சனை பண்ணாது. அர்ச்சனையே தேவை கிடையாது. நீங்களே சங்கல்பம் பண்ணிக்கோங்க. உங்கள் பேர், உங்கள் கோத்திரம், உங்கள் குடும்ப பேரெல்லாம் கொடிமரத்தில் நின்று சங்கல்பம் பண்ணிப்போம். சாமியை சந்தோஷமாக கும்பிடுங்க. எங்கேயாவது ஒரு மூலையில் உட்காருங்க ஒரு பத்து நிமிஷம். முட்டி வலியாக இருந்தால் நல்ல திண்டு மாதிரி இருக்கிற இடத்துல உட்காருங்க. சப்பளங்கால் போட்டுட்டு ஃபோன் ஆஃப் பண்ணுறோம். கோயிலில் வந்துட்டு நம்ம என்ன பெரிய பிஸி. நெல்லையப்பர்கிட்டலாம் இந்த வித்தையை காட்டக்கூடாது. ஃபோன் வச்சுக்கோங்க. ஏதாவது எமர்ஜென்சிக்கு நமக்கு தேவையில்லை.
ஃபோனை கோயிலில் பிடுங்கி வைக்கிறதே தப்பு தான். நம்மளே ஜப்பான்கார மாதிரி சிஸ்டம் பண்ணிடணும். கோயிலாக ஃபோன் பேசக்கூடாது, ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. ஜப்பான்காரனும் மனுஷன் தானே. ஆனால் நம்மளால் அங்கே தான் போயிட்டு டூயட் பாடுவாங்க. ஃபோன் வந்து ரொம்ப எமர்ஜென்சி. கண்டிப்பாக வந்து நான் எல்லா இடத்துலையும் அதை பேசுவேன். ஸோ நெல்லையப்பர் கோயில், திருஞான சம்பந்தர் தேவாரம் பதிகம் பாடிய அற்புதமான ஸ்தலம். சிவன் சுயம்பு மூர்த்தியாக காட்சியளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இத்தலம் பஞ்சசபைக்குள்ளாக வரக்கூடிய ஒரு தலம். அதில் தாமர சபை. தாமரம் என்பது மிக உசித்தி, நோய் நொடிகளுக்கெல்லாம் நல்லது. அது தாமரம் வந்து வாஸ்துவில் கூட ரொம்ப பவர்ஃபுல். செப்பு கம்பியை போட்டு வீடுக்குள்ளே நம்ம இருக்கக்கூடிய வீட்டில் சுற்றி ஒரு செப்பு கம்பி போட்டுட்டா எப்பேற்பட்ட வாஸ்து தோஷமும் வராது. நோட் பண்ணிக்கோங்க. விவேக் சொல்கிற மாதிரி அப்பா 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 எப்படா பாயிண்ட் அதெல்லாம் வரும் சம்டைம்ஸ். ஸோ மூலவரின் திருநாமம், மூலவரின் திருநாமம் வேண்ட வளர்ந்த நாதர். நெல்லையப்பருக்கு வேண்ட வளர்ந்த நாதர். இவரே பக்தர்கள் அன்புல நெல்லையப்பர் என்று கூறுகிறார்கள், போட்டுகிறார்கள். இந்த லிங்கத்தின் மத்தியில் எங்கேயுமே பார்க்க முடியாது, அம்பிகையின் உருவத்தை காணலாம். அம்பிகை எங்கே இருக்கும்? லிங்கத்தின் மத்தியில். லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யும் பொழுது அம்பிகை முழுமையாக காட்சி தருவாங்களாம். எப்படி எப்படி டூ இன் ஒன்று, சக்தியும் சிவனும் ஒன்று. அறியாதவர்கள் வாயில் அதுபோல், அதாவது சக்தியும் சிவன், சிவன் இல்லையில் சக்தி இல்லை, சக்தி இல்லையில் சிவன் இல்லை. அதே போல் அரியும் சிவனும் ஒன்று, அறியாத வாயில் மண். இதெல்லாம் உலகத்தில் எளிது எளிமைப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். இங்குள்ள விநாயகர் முக்குருணி விநாயகர் என்ற நாமத்துடன் வலது கையில் மோதகம், இடது கையில் தந்தம் என்று மாற்றி வைத்திருப்பது வித்தியாசமான அம்சம். இந்த முக்குருணி விநாயகரை கும்பிடாமல் நெல்லையப்பரை கும்பிட்டீங்கன்னா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. நம்ம தலைவன் தான் விநாயகரை எல்லா இடத்துலையும் கும்பிடாமல் நீங்கள் போய்ட்டு டைரக்ட் பெருமாளை கும்பிட்றேன், டைரக்ட் சிவனை கும்பிட்றேன்னா கும்பிட்டுட்டு வரலாம். கோயிலுக்கு போகணும், மேட்ரு ஒன்றும் நடக்காது. அப்ளிகேஷனை மூவே ஆகாது. அப்ளிகேஷன் மூவ் ஆகணும்னா எல்லா கோயிலையும் விநாயகரை கும்பிட்டுட்டு வந்தாவே போதும். நெல்லையப்பரை கும்பிடலனாலும் முக்குருணி அவர் பார்த்துப்பார். எங்கள் அப்பா கிட்ட நான் சொல்லிக்கிறேன், நீ போகணும். எவ்வளோ குழந்தைங்க சொல்லும்.
எதுக்கு அங்கிள் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, அப்பா கிட்ட நான் பேசிக்கிறேன். அதுபோல் விநாயகர் பேசிட்டாருன்னா நெல்லையப்பராக இருந்தாலும் பெருமாளாக இருந்தாலும் செஞ்சு கொடுப்பான், சித்தப்பா வந்தாலும். ஸோ நவகிரக சந்நிதியில் புதன் பகவான் கிழக்கு நோக்கி இல்லாமல் வடக்கு நோக்கி காட்சி தருவது சிறப்பு அம்சமாக இருக்குது. அதனால் புதன் தோஷம் இருக்கவங்கெல்லாம் இந்த கோயிலுக்கு போகணும். படிப்பில் பிரச்சனை, புத்தியில் பிரச்சனை, புத்தி சுவாதீனம், skin allergy, psoriasis, arthritis problem, முடக்குவாத problem, இவங்கெல்லாம் இருக்கவங்க ஒரு தடவை இந்த கோயிலுக்கு போகணும். அங்கே இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதனை கும்பிட்டா போதும். மூலவர் சந்நிதிக்கு அருகில் விஷ்ணுவும் பகவானுடைய சன்னிதானம். சைன கோலத்தில் இருக்கும் விஷ்ணு பகவானின் மார்பில் சிவலிங்கம் இருப்பதை நம்மால் நன்கு தரிசிக்க முடியும். எப்படி? சைன கோலத்தில் பெருமாள் விஷ்ணுவாக இருக்கிறார், ரங்கநாதராக இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய இடத்துல சிவன் மார்பில் இருப்பதை சிவலிங்கம் கண்ணால் நம்மளால் பார்க்க முடியும். அதனால்தான் எப்பொழுதும் இது வந்து என்ன பெரிய, அதாவது இருக்கிறதுலே பெரிய சைன கோலம் அப்படி பார்க்கலாம், மிகப்பெரியது, ஏதோ குட்டியாக இருக்கும்லாம் நினைக்காது. அடுத்தது சிவனும் அம்பிகையும் ஒன்று என்பதை உணர்த்தும் விதமாக பிரதோஷ காலத்தில் அம்பிகையின் முன் இருக்கும் நந்திக்கும் அபிஷேகம் நடக்குதான். எப்படி? அம்பிகைக்கு முன்னாடி இருக்கிற நந்திக்கும் அபிஷேகம். ஏன்னா சிவனும் சக்தியும் ஒன்று. அம்மனின் ஐம்பத்தொன்று சக்தி பீடங்களில் இது காந்த சக்தி பீடம். காந்த சக்தின்னா நான் போகிறவங்கள விடவே விடாது, பிடிச்சிக்கும். தொண்ணூத்தாறு தூண்கள் உடைய ஊஞ்சல் மண்டபம், மகா மண்டபம், நவகிரக மண்டபம், சோமவர மண்டபம், சங்கிலி மண்டபம், வசந்த மண்டபம், ஆயிரங்கால் மண்டபம் ஆகிய மண்டபங்களின் அழகிய சிற்பங்கள் நிறைந்து காணப்படுகிறது. நாட்டிலே மூன்றாவது பெரிய திருத்தேர் நெல்லையப்பர் தேர். தாமிரபரணியில் தண்ணீர் வற்றாமல் இருப்பதற்கு நெல்லையப்பரே காரணம் என்கிறது புராணங்கள். அற்புதமான இந்த ஆலயத்தை வாழ்வில் ஒரு முறை கூட விடாமல் ஒரு முறையாவது தரிசனம் செய்யணும். பிறவி பலன் கண்டிப்பாக தீரக்கூடிய அமைப்பு. அப்பேற்பட்ட தொழில், செல்வாக்கு, குடும்பம், நிம்மதி, ஒரே டென்ஷன், தேக ஆரோக்கியம் எல்லாத்துக்கும் யார்? நெல்லையப்பர். மதுரைக்கு போனால் கூட போகணும், மனசு இருந்தால் போகணும். தூத்துக்குடி போவீங்க, நெல்லையை பார்க்க மாட்டீங்க. ஒன்லி பிஸ்னஸ், ஜாலியாக போயிட்டு வரணும். ரொம்ப சிரமம் பார்க்காம போயிட்டு வரணும். அந்த கோயிலை பார்த்துட்டு இந்த மாதிரி செல்வி சொன்னார், நான் வந்திருக்கிறேன், என் குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனை, அந்த உலகத்தில் எல்லா இடத்துலையும் கேவலப்பட்டுட்டேன், அவமானப்படுத்திட்டாங்க, வாழவே விடலை, சொந்தக்கார மத்தியில் அசிங்கம், ஃப்ரெண்ட்ஸு மத்தியில் அசிங்கம், அரசியலில் செல்வாக்கு இல்லை, இதெல்லாம் பார்க்கணும். நெல்லையப்பர் தான்.
நெல்லையப்பர் சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் பார்த்துருப்பீங்க, அரசியலில் ரொம்ப ஜொலிக்கக்கூடியவர்கள். அவங்களெல்லாம் கணக்கெடுத்து பாருங்கள். அவங்க அரசியலில் ஏதாவது ஒரு வகையில் ஆளுமை மிக்க பதவியில் இருப்பாங்க, எல்லோரையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பதவியில் இருப்பாங்க. அதெல்லாம் யாராலன்னா நெல்லையப்பரால தான். ஒன்றுமே இருக்காது. நெல்லை பக்கத்தில் எங்கள் ஊர் கிராமத்தில் இருக்கும் மூதாதையர்கள் நெல்லையப்பர்களுக்கு சேவை செஞ்சுருப்பாங்க. அவங்க குழந்தை பார்த்தீங்கன்னா சபாநாயகராக வரும், நீதி அரசராக வரும், காவல்துறையில் உயர்ந்த பொறுப்பில் வரும், புரியுதுங்களா? நாட்டுக்கு கலெக்டராக வரும். இவங்கெல்லாம் எப்படி எல்லோரையும் கண்ட்ரோல் செய்யக்கூடியவர்கள். அப்பேற்பட்ட விசேஷமான பலனை தரக்கூடிய அற்புதமான கோயில் நெல்லையப்பர் கோயில் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அருள்மிகு நெல்லையப்பர் திருக்கோயில் திருநெல்வேலி என்று சொல்லக்கூடிய நெல்லை மாவட்டத்தில் கம்பீரமாக வீற்றிருக்கிறது. அதான் மண்டபம்லாம் படித்தேன், அப்படியே தலை சுற்றுதில்ல, அவ்வளோ மண்டபம். அதில் முக்குருணி விநாயகரை விட்டுறாதீங்க. நெல்லையப்பருக்கே தலைவர் அவர் தான். எல்லா கோயில்லையும் அப்பாவாக இருந்தாலும் அம்மாவாக இருந்தாலும் சித்தப்பாக இருந்தாலும் சித்தியாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் விநாயகரை ஃபஸ்ட்டு கும்பிடுங்க. காரிய சித்தி மாலையை சொல்லுங்கள். இல்லைன்னா ஏகதந்தா வித்மகே வக்கரதுண்டா தீமகி தன்னோ தந்தி பிரஜோதாத்துன்னு சொல்லுங்கள். இல்லைன்னா மகா கணபதி நமகேன்னு சொல்லுங்கள். அந்த கோயிலில் அந்த விநாயகர்கிட்ட ஐயரே இல்லைனாலும், நமக்கு சாமியே இல்லைனாலும் அங்கே நீங்களே உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தர் பேரை சொல்லி சங்கல்பம் பண்ணிக்கிங்க. பண்ணிவிட்டு வேலையை ஆரம்பிங்க. பெரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக எல்லா கோயிலிலும் இருக்கும். அதில் உயர்ந்து வளர்ந்து இருக்கக்கூடிய நெல்லையப்பரை தரிசனம் செய்வது டபுள் டமாக்கா என்று சொல்வார்கள். நவராத்திரியில் போய் தரிசனம் செய்வது பெரிய விசேஷம். புரட்டாசியில் பெருமாள் மாதத்தில் நெல்லையப்பரையும் பார்த்துவிட்டு விஷ்ணு மூலவர் சந்நிதிக்கு பக்கத்திலே இருக்கார், அருகிலே விஷ்ணு பகவானையும் பார்த்துட்டு புரட்டாசியில் ரெண்டு பேரையும் பார்த்துட்டு திருப்தியை சந்தோஷமாக கொண்டாடுங்கள். வாழ்க வளமுடன்.